எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு வணக்கம். பொன்மொழிகளுடன் எனது சிறு கதையை தொடர்கின்றேன். ரங்கன் என்று ஒரு ஏழை தொழிலாளி ஒரு பணக்கார பண்ணையார் வீட்டு தோட்ட வேலைக்கு சேர்ந்தார். சில வருடங்கள் கழிந்த பின்னர் ஒரு நாள் இந்த வேலை வேண்டாம் என்று தப்பித்து அடர்ந்த காட்டுப் பகுதிக்குள்ளே நுழைந்தான் ரங்கன். அங்கே புலியொன்று நொண்டி நொண்டி அவன் பக்கத்தில் வந்து காலை தூக்கி காட்டியது. ரங்கன் கொஞ்சமும் பயப்படாமல் புலியின் காலை பிடித்து தூக்கி பார்த்தான். ஒரு முள்ளு ஒன்று அதன் காலில் இருந்தது. அதை பிடுங்கி எறிந்தான். சில மணி நேரம் பின் வலி நீங்க புலி மீண்டும் காட்டுக்குள்ளே சென்று விட்டது. பல நாட்கள் கழிந்ததும் காட்டிலிருந்த ரங்கனும் அந்த பண்ணையாரிடம் பிடிபட்டார். பிடிபட்ட ரங்கனும் அவர்களின் வழக்கப்படி மரண தண்டனை உறுதியானது. அதற்காக புலி ஒன்றை பிடித்து பல நாட்கள் பட்டினி போட்டு அவனை கடித்து கொலை செய்வதற்கு தயார்படுத்தினார்கள் ஊர் மக்கள். ஒரு நாள் அவனுக்கான மரண தண்டனை நிறைவேற்ற அவன் மீது புலியை ஏவினார்கள். புலியும் வேகமாக அவனை நோக்கி பாய்ந்து வந்தது. பாய்ந்து வந்த புலியும் திடீரென்று அவனருகில் வந்ததும் தயங்கி நின்று அவனை உற்று பார்த்தது. தன் காலில் அன்று குத்திய முள்ளை எடுத்து விட்டவர், இவரை எப்படி நான் கொலை செய்ய முடியும் என கண்கலங்கி நின்றது புலி. இதை உணர்ந்த ரங்கன் புலியை அடையாளம் கண்டு கட்டி அணைத்தான். இந்த காட்சியை பார்த்து கொண்ட பண்ணையாரும் அங்கு கூடியிருந்த மக்களும் ஆச்சரியப்பட்டார்கள். அவனிடம், உன்னை கொலை செய்ய புலியை ஏவிவிட்டோம், ஆனால் உன்னை கொலை செய்யாமல் உன்மேல் பாசம் காட்டுகிறது எப்படி என்று கேட்டார்கள். அவனும் நடந்த விடயங்களை விவரமாக கூறினான். அவனின் கருத்தை கேட்டு ஆச்சரியமும் வேதனையும் அடைந்த பண்ணையார் அந்த ஏழை தொழிலாளியை கட்டியணைத்துக் கொண்டு தன் ஊர் மக்கள் முன் இவர் செய்த உதவி இன்று அவர் உயிரை காப்பாற்றியுள்ளதென கூறி ரங்கனை விடுதலை செய்து வழி அனுப்பி வைத்தார் பண்ணையார்.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு இந்த சிறுகதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மறக்காமல் எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவையும் நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.